பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மலக்குகளுக்கு பிடித்த ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு இரண்டு மூன்று கலிமாக்களும் வார்த்தைகளும் சேர்ந்தது தான் இந்த அமலு. இதை செய்து பாருங்க, ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கும். உங்களுடைய துவாக்களை வந்து அல்லாஹ் இடத்துல மறுக்காமல் வந்து கபூல் செய்வதற்கு இது ஒரு காரணமா இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு அமல் செய்யறோம்னா அந்த அமலை கொண்டு தான் அந்த துவாக்கள் கபூலாக்கப்படும். அப்ப அந்த அமல் எப்படி அந்தஸ்தானதா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா அது அல்லாஹ்விற்கு பிடித்ததா இருக்கணும், மலக்குமார்கள் எடுத்து கொண்டு போய் அல்லாஹ் இடத்துல சேர்க்கக்கூடியதாக இருக்கணும், அதுலயும் போட்டி போட்டு சேர்க்கக்கூடியதா இருக்கணும். அந்த மாதிரியான அமல்கள் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வானத்தை நோக்கி போய் கபூலாக்கப்படும். வானத்தை நோக்கி போகாத எந்த ஒரு துவாவும் கபூலாகாது. அதனால உங்களுடைய துவாக்களை கபூல் செய்வதற்காக இதை ஓதிக்கொள்ளுங்க. அதுல முதல் ஒண்ணு என்னன்னு பார்த்தீங்கன்னா அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா சுபஹானல்லாஹி புக்ரத்தோ வாசீலா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திக்ரை ஓதிக்கொள்ளுங்க. இதை பத்து முறை ஓதிக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹு அக்பர் கபீரா அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அல்லாஹு அக்பர் அப்படிங்கக்கூடிய திக்ரை ஓதுறோம், இன்னும் அதிகமா ஓதுறோம். அதனாலதான் அல்லாஹ் மிகப்பெரியவன், இன்னும் இன்னும் மிகப்பெரியவன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப நம்ம நார்மலா ஓதுற அல்லாஹ் அக்பரை விட இது வந்து இன்னும் அதிகமான நன்மை தரும். அதே மாதிரி வல்ஹம்துலில்லாஹி கசீரா, கசீரானா அதிக அதிகமாக அர்த்தம். வல்ஹம்துலில்லானா நம்ம நார்மலா ஓதுவோமே, அல்ஹம்துலில்லானா என்ன அர்த்தம்? புகழுக்குரியவன் அர்த்தம். அப்ப அல்லாஹ் புகழுக்குரியவன், கசீரானா இன்னும் அதிகமாக அல்லாஹ் வந்து புகழுக்குரியவன் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது சுபஹானல்லாஹி புக்ரத்த வசீலானா, சுபஹானல்லானா என்ன அர்த்தம்? பரிசுத்தமான. புக்ரத்த வசீலானா என்ன அர்த்தம்னா காலையும் மாலையும் அர்த்தம். அப்ப எல்லா நேரத்திலையும், எல்லா நேரம்னா என்ன அர்த்தம்? சூரியன் உதயமாகும் போதும் சூரியன் அஸ்தமனமாகும் போதும் அல்லாஹ்வே பரிசுத்தமானவன்னு நம்ம சொல்றோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான், காலை மாலை திக்ரு செய்யுங்க, அந்த நேரங்கள் திக்ரு செய்யப்பட வேண்டிய நேரங்கள்னு சொல்லிட்டு. அதனாலதான் அப்படி நம்ம சொல்றோம். இதை வந்து ஓதுனீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னு வந்து பாத்தீங்கன்னா சொர்க்கத்துடைய கதவுகள் தடையின்றி திறக்கப்படுமாமா. நீங்க ஓதுன உடனே சொர்க்கத்துடைய கதவுகள் திறந்துருவாமா. உங்க துவாக்கள் அல்லாஹ்விடத்துல போய் சேரும். இது ஒரு சஹாபி ஓதும் போது நபி அவர்கள் இதை வந்து அறிவிச்சு கொடுத்திருக்காங்க. அதனால இதை வந்து என்ன பண்ணுங்க, முதல்ல பத்து முறை ஓதிக்குங்க. அடுத்தது இரண்டாவது திக்ரு என்னன்னு பாத்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தயீபன் முபாரக்கன் ஃபீஹி. நிறைய பேர் பாத்தீங்கன்னா நம்ம முதல்ல ஓதுன அல்லாஹ் அக்பர் கபீராவையும் இந்த ரெண்டாவது ஓதக்கூடிய அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீராவையும் குழப்பிக்கிறாங்க. ரெண்டுக்குமே வந்து தனித்தனி சிறப்புகள் இருக்கு. அது வந்து சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படக்கூடிய திக்ருன்னு சொன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா வானவர்கள் போட்டி போட்டு அல்லாஹ்விடத்துல நல்லதை கொண்டு போய் சேர்த்தக்கூடிய திக்ரா இருக்கு.
ஏன்னா இது ஒரு சஹாபி வந்து தொழுகிறாங்க. தொழுகும் போது இதை ஓதிடுறாங்க. ஓதுறதை நபி அவர்கள் கேட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் யார் இதை ஓதுனாங்கன்னு கேட்குறாங்க. அப்ப அந்த சஹாபி நான் தான் ரசூலுல்லாஹ் ஓதுனேன்னு சொல்றாங்க. சொல்லும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீங்க ஓதுன உடனே மலக்குமார்கள் வந்து சண்டை போட்டுக்கிட்டாங்க. எதுக்காக சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா, இந்த நன்மையை நான் தான் அல்லாஹ்விடத்துல எடுத்துட்டு போவேன்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டாங்க. அப்படி மாத்தி மாத்தி போட்டி போட்டு எடுத்துட்டு போற அளவுக்கான நன்மையை தான் நீங்க செஞ்சிருக்கீங்க. இது அல்லாஹ்விடத்துல கொண்டு போகப்பட்டுச்சுன்னு சொல்றாங்க. எப்படி முதல் திக்ர நம்ம சொர்க்கத்தின் கதவுகளை திறக்குதுன்னு சொன்னோமோ, அதே மாதிரி இது வந்து சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு மலக்குமார்களே உதவியா இருக்காங்க. அப்ப எப்படி இருந்தாலும் இந்த ரெண்டு திக்ரும் என்ன ஆயிரும், உடனே வானத்துக்கு உயருதுன்னு அர்த்தம். மலக்குமார்கள் வந்து தூக்கிட்டு போறாங்க. இன்னொன்னு சொர்க்க கதவையே திறக்கக்கூடிய அளவுக்கான சக்தி வாய்ந்த அமலா இருக்குது. அப்ப இதை தான் நீங்க ஓதிக்கணும். இதனுடைய அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பரக்கத் பொருந்திய நறுமணம் மிக்க எல்லா புகழும் அல்லாஹுவிற்கு தான் அப்படின்னு நம்ம சொல்றோம். அல்லாஹுவை புகழ்வதில் ஒரு உயர்ந்த வார்த்தையாகத்தான் இந்த திக்ரை நம்ம ஓதுகிறோம். இதை நீங்க என்ன பண்ணுங்க, பத்து முறை ஓதிக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு கடைசியாக வந்து பாத்தீங்கன்னா சலாமுன் கவுலம் மிர்ரபிர் ரஹீம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திக்ரை பத்து முறை ஓதிக்கொள்ளுங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்புக்குரியதான். சாந்தி உண்டாவதாக அருள்மிகு ரப்பின் புறத்திலிருந்து அப்படின்னு அர்த்தம். இது சூரா யாசின்ல வரக்கூடிய ஒரு சின்ன ஆயத்து. இது எங்க சொல்லப்படும்னு பாத்தீங்கன்னா, மறுமை நாள்ல சொர்க்கவாசிகளை பார்த்து அல்லாஹ் சொல்லுவானாமா, சலாமுன் கவுலம் மிர்ரபிர் ரஹீம்ட்டு. அதனால இதையும் ஓதிக்கொள்ளுங்க. இது ரொம்ப உங்களுக்கு சிறப்புக்குரிய அமலாக இருக்கும். இதை ஓதி விட்டு நீங்க துவா செய்து பாருங்க. தடையின்றி துவாக்கள் வானத்துக்கு உயர்த்தப்பட்டு மலக்குகள் மூலமாகவே கபூல் செய்யப்படும். அல்லாஹுடைய உதவியும் உங்களுக்கு வரும். இது சிறப்பானதாக இருக்கும். செஞ்சுட்டு சொல்லுங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோல இன்னும் ஒரு சிறப்பான அமலை பார்க்கலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே இருக்கக்கூடிய ஹைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் துவா செய்ய சொல்றீங்க. அல்லாஹ் உங்களுக்கு எல்லா துவாவையும் கபூல் செய்து மலக்குகளுடைய உதவியை புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்னும் நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு. விரும்புறவங்க அதை ஒரு ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அது நமக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.